Sri Madre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வசிய மருந்து இருக்குது. ஒரு நபர் வந்து வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னா, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மூலியமாகவே அந்த மருந்தை வந்து வீரியத்தை நம்ம குறைக்க முடியும், முழுமையாக வயிற்றிலிருந்து அகற்ற முடியும். அது வந்து அந்த வசிய மருந்து பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து தெரியாமலேயே அவங்க மேலே அக்கறை உள்ள நபர்கள் இந்த விஷயத்து மூலிமா அந்த மருந்தை முறிக்கலாம். வேண்டிய அன்பர்கள் இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் இருக்கும். நிறைய பேர் கேட்டதுக்குனுங்க இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து இந்த மருந்து அப்படின்னு விஷயத்தால் நிறைய விதமான பாதிப்புகளை அடைந்து தன்னுடைய வாழ்க்கையே இழந்து வீதிக்கு வந்தவங்க எத்தனையோ கோடி பேர். வசிய மருந்து வந்து அவ்வளோ ஒரு மோசமான விஷயம், கொடுமையான விஷம். அது வந்து ஒரு சர்வசாதாரணமாக வந்து கிடையவே கிடையாது. லட்சாதிபதி கோடீஸ்வரன்லாம் வந்து பிச்சை எடுக்காத ஒரு நிலைக்கு வந்த காரணம் வந்து வசிய மருந்து. ஒரு பெண்ணுடைய மீது இருக்கக்கூடிய ஆசையினாலையும் தவறான தொடர்புகளாலையும் தவறான இடத்துக்கு போய் உணவு சாப்பிட்றதுனாலையும் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாதிப்பு, ஆபத்து அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது வசிய மருந்து ஏன் கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னா, கணவன் மனைவியை ஒன்றாக வாழ வைத்து அவங்க வாழ்க்கையை வளமாக்கணும், சந்தோஷமாக்கணும் தான் சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்த விஷயத்தை வந்து தவறான வழியிலையும் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஆயுதங்கள் எதுக்கு இருக்குது? நம்ம தேவைக்காக இருக்கிறது. அந்த ஆயுதங்களை கொண்டு சில விஷயங்களை வேட்டையாடலாம், நம்மளுக்கு வேண்டிய விஷயங்களை வேட்டையாடலாம், அல்லது தண்டனை கொடுக்கலாம். கத்தி எடுத்து ஒருத்தனை வந்து தற்காப்புக்காக குத்தினாலும் கொலை தான், விரோதத்தினால குத்தினாலும் கொலை தான், அல்லது அவன் ஒரு நரகனாக இருக்கிறான், அவன் வந்து ஒரு அசுரனாக இருக்கிறான், அவனை அழிச்சாதான் மக்கள் வாழ முடியும்னா அதுவும் கொலை தான். எப்படி பண்ணாலும் கத்தி தான் வேலையை செய்ய தான் செய்யும். அதனால் நல்லவங்க கொடுத்தா தான் வேலை செய்யும், கெட்டவங்க கொடுத்தா வேலை செய்யாது அப்படிலாம் மருந்து கிடையவே கிடையாது. யார் கொடுத்தாலும் மருந்து வேலை செய்யும். அதுக்கு உண்டான வழிமுறையை சரியாக செய்தால் வேலை செய்யும். இந்த வசிய மருந்தை பற்றி பலவிதமான தகவல்களை நம்மளுடைய சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன். வேண்டிய அன்பர்கள் போய் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் இந்த மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த மருந்தை முறிக்கிறதுக்கான உணவு பழக்க வழக்கங்களை நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். யாருக்கெல்லாம் வசிய மருந்து இருக்குது, இந்த வசிய மருந்து பாதிப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மருந்தை எடுக்க முடியாது. ஏன்னா அந்த நபர் வந்து நம்ம சொல்லுக்கு கட்டுப்பட மாட்டார். நேரில் வந்து வந்து அந்த மருந்தை எடுத்துக்கிறதுக்கான வேலையை அவர் செய்துக்க மாட்டார். அப்படின்னா அவருக்கு முதல் வாட்டியாக மேல் மருந்து நம்ம கொடுக்கலாம். ஆனால் வசிய மருந்தை எடுக்கிறதுக்கு உண்டான மருந்தை நம்ம கொடுக்க முடியும். அதுவும் என்னால் கொடுக்க முடியலமா, அவருக்கு என்னால் சாப்பாடு மட்டும் தான் போட முடியும், அதை மட்டும் வழி சொல்லுங்க அப்படின்னா, அருமையான ஒரு உணவுப் பொருள், நம்ம எல்லாரும் சாப்பிட மறந்த ஒரு பொருள் ரசம். நிறைய பேர் வந்து ஒரு விருந்துக்கு போனாலே அந்த இடத்துல கண்டிப்பாக ரசம் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா நம்ம சாப்பிட்ட உணவில் எந்த விதமான விஷமாக கலந்திருந்தாலும், ஒரு பூச்சியால் விஷம் அந்த இடத்துல இறங்கி சாப்பாட்டில் கலந்துருக்குது, அந்த சாப்பாடு செரிமானமாகாது, கடுமையான பொருளாக இருக்கிறது அப்படிலாம் நம்ம தெரியாமல் சாப்பிட்டோம்னா அந்த சாப்பாட்டை செரிமானம் செய்வதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது ரசம். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா புளி, சீரகம், மிளகு, இந்த மூணுமே வசிய மருந்தை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது தான். யார் ஒருத்தர் தினசரி கொஞ்சம் ரசம் சேர்த்துக்கிறாங்களோ சாப்பாட்டில், கண்டிப்பாக அந்த வசிய மருந்து பாதிப்பு அவங்களுக்கு நிச்சயமாக வெகு சீக்கிரமே குறைஞ்சிரும். ஒன்று, தயிர், நிறைய தயிர் சேர்த்துக்கிறவங்க வசிய மருந்து நிச்சயமாக பாதிப்பு இருக்கவே இருக்காது. மூன்றாவது விஷயம் அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை நம்ம வந்து மாதத்தில் 2 முறை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். அது வந்து தப்பே கிடையாது. அதை வந்து தகுந்த முறையில் பக்குவம் பண்ணி சாப்பிடணும். எலுமிச்சம்பழம் சாறு, இந்த எலுமிச்சம்பழம் சாறை வந்து நம்ம அடிக்கடிக்கு சாப்பிடணும். அது வந்து ராஜக்கனி, அந்த கனியில் இருக்கக்கூடிய சாறு வந்து நம்ம உடலில் கூடிய எப்பேற்பட்ட நச்சாக இருந்தாலும் அந்த வீரியத்தை வந்து குறைச்சிரும். இந்த மாதிரி புளிப்பு சுவை உடையது எப்பேற்பட்ட மருந்தின் வீரியத்தையும் குறைக்கும் நம்மளுக்கு நிறையவே தெரியும். அதனால தான் சித்த மருந்தெல்லாம் சாப்பிடும் பொழுது நீங்கள் வந்து புளிப்பத்தியம் இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புளி தேவைக்கேற்ப நம்ம சமையலில் பயன்படுத்திக்கணும். அது வந்து இதை செய்யக்கூடிய நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த மருந்துடைய பாதிப்புகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ரொம்ப முக்கியமாக பாறை உப்பு, இந்த பாறை உப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து மருந்துடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. ஆனால் இது வந்து எல்லாராலையும் எல்லா நேரத்திலும் சாப்பிட முடியாது. அது வந்து ஒரு விஷம் தன்மை உள்ளது தான். அது வந்து தகுந்த முறையில் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த வசிய மருந்துடைய பாதிப்பு வந்து நம்மளோட நபருக்கு குறையும். ஆனால் இது கிடைக்கக்கூடிய இடம் இதெல்லாம் வந்து ரகசியமாக இருக்குது. வேண்டிய அன்பர்கள் இந்த முறையை தெரிஞ்சுக்கணும், இந்த வழிமுறையை தெரிஞ்சுக்கணும்னா எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இந்த மாதிரி உணவு பழக்கங்களை நம்ம கையாளும் பொழுது எப்பேற்பட்ட வசிய மருந்தாக இருந்தாலும் சரி, உணவில் கலந்த விஷமாக இருந்தாலும் சரி, உடலில் நச்சுத்தன்மைகள் இருந்தாலும் சரி, கபம் பித்தம் இருந்தாலும் சரி, இதெல்லாம் வெளியேறி உடல் நம்மளுக்கு சீராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவங்க எந்த எப்பேற்பட்ட வசியத்தில் இருந்தாலும் அதை மறந்து நம்மளுக்கு இணங்க நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்வாங்க. இதெல்லாம் பெரியவங்க நம்மளுக்காக வகுத்து கொடுத்த வழிமுறை. அதனால் இதை நம்ம கண்டிப்பாக நம்ம பின்பற்றியே ஆகணும். இதை நீங்கள் பின்பற்றிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் விஷயத்தில் வசிய மருந்து பாதிப்புன்றது இருக்கவே இருக்காது. பின்பற்றி பாருங்கள். இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.